பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இப்போது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஷாபான் மாதம் ஆரம்பிச்சிருக்கு. இந்த மாதம் முழுவதுமே அல்லாஹுடைய ரஹ்மத்தையும் பரக்கத்தையும் வெற்றியும் பெற்றுத்தரக்கூடிய வார்த்தையை தான் நம்ம பார்க்க போறோம். ஒரு கலிமாவை தான் நம்ம பார்க்க போறோம்னு சொல்லலாம். முதல்ல இந்த மாதம் வந்து அடைஞ்சிருக்கிறதுனால அந்த மாதத்துல இருக்கக்கூடிய ஒரு சிறப்புக்குரிய அமலை பத்தியும் நபி அவர்கள் சொன்னதை பத்தி நம்ம நினைவுபடுத்திட்டு அந்த கலிமாவை பார்க்கலாம். முதல்ல இந்த மாதத்தை பத்தி பார்க்கும்போது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதத்துல நோன்பு வைப்பாங்களாமா, வச்சுக்கிட்டே இருப்பாங்களாமா. ஓ, இந்த மாசம் இவங்க நோன்பே விட மாட்டாங்க அப்படின்னு நாங்க நினைச்சுப்போமாமா. அந்த அளவுக்கு வைப்பாங்க. அதுக்கப்புறம் நோன்பை விடுவாங்க, அதுக்கப்புறம் விட்டுக்கிட்டே இருப்பாங்க, இனிமேல் வைக்க மாட்டாங்களா அப்படிங்கிற அளவுக்கு விடுவாங்க. அதே நேரத்துல ரமலானுக்கு அடுத்தபடி அதிகமான நோன்பு வச்சது ஷாபான் மாதத்துலதான். ஆனா ஷாபான் மாதம் முழுவதும் நோன்பு வைக்க மாட்டாங்க அப்படின்னு இருக்காங்க. இதுல என்ன சொல்ல வராங்கன்னா, ரம்ஜான் அப்படிங்கிறது நமக்கு ஃபர்லான நோன்பு, இந்த ரமலான் மாசம். அந்த மாசம் முப்பது நோன்பையும் நபி அவர்கள் வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அதிகப்படியான நோன்பு வச்ச மாதம் இந்த ஷாபான் மாதம் தான். அது ஆனா முப்பது வச்சாங்கன்னு கிடையாது. அதனாலதான் சொல்லியிருக்காங்க வச்சுக்கிட்டே இருப்பாங்க, விடமாட்டாங்கன்னு நாங்க நினைக்கிற வரையும், அப்புறம் விட ஆரம்பிச்சிருவாங்க, நாங்க வைக்க மாட்டாங்கன்னு நினைக்கிற வரையும் அப்படின்னு இருக்காங்க. அதனால இந்த ஷாபான் மாதத்துல எவ்வளவு நோம்பு முடியுமோ அவ்வளோ அதிகமாக வச்சுக்கோங்க. அது வந்து நீங்க திங்கக்கிழமை வைக்கலாம், வியாழக்கிழமை வைக்கலாம், சனிக்கிழமை வைக்கலாம், ஞாயிற்றுக்கிழமை வைக்கலாம். இந்த மாசம் நீங்க எந்த கிழமை வேணா வைக்கலாம். என்ன நியத்துனா ஷாபானுடைய நோம்பு வைக்கிறேன்னு சொல்லிட்டு நியத்து வச்சுக்கோங்க. அதே சமயத்துல இன்னும் கடந்த வருடத்துடைய ரமலான் நோம்பு கலா செய்யாதவங்க இந்த ஷாபான்லயே கலா செஞ்சு முடிச்சிருங்க. அப்ப ஷாபான் வரும்போது பழைய நோன்பு கலா செஞ்சு முடிச்சிடணும். இந்த மாசத்துல அதிக நோன்பு வைக்கிறது அதிக சிறப்பு தரும். இதேதான் வந்து பாத்தீங்கன்னா சஹாபி உசாமா இப்னு சயீத் அவர்கள் வந்து அறிவிக்கிறாங்க. நபி அவர்கள்ட்ட கேக்குறாங்க, யா ரசூலுல்லாஹ், நீங்க இந்த மாதம் நோன்பு வச்ச மாதிரி நாங்க எந்த மாதத்துலயும் பார்த்தது இல்லையே, ரமலானுக்கு அதிகமாக ஏன் வந்து அடுத்தபடியாக ஏன் இதுல வைக்கிறீங்கன்னு கேட்காங்க. கேட்டபோது நபி அவர்கள் சொன்னாங்க, என்னுடைய உம்மத் என்ன பண்றாங்கன்னா ரஜப சிறப்பிச்சிடுறாங்க, ரமலான சிறப்பிச்சிடுறாங்க, ஆனா ஷாபானை விட்டுறாங்க. ஏன் அப்படி சொன்னாங்கன்னு பாத்தீங்கன்னா, ரஜப் அப்படிங்கிறது புனிதமாக்கப்பட்ட மாதம், அதனால அதுல அமல் செஞ்சிடறாங்க. ரமலான் அப்படிங்கிறது கடமையாக்கப்பட்ட மாதம், அதுல அமல் செஞ்சிடறாங்க. நடுவுல ஷாபான பொழுதுபோக்கா விட்டு போயிடுறாங்க. அப்படி நடக்கக்கூடாது. ஆனா இது எந்த மாதம் தெரியுங்களா? அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய மாதம். நமக்கு வாரத்துல ஒரு நாள் வியாழக்கிழமை அமல்கள் உயர்த்தப்படும் நம்ம சொல்லியிருக்கோம்ல. ஆனா இந்த மாதம் வருடத்திலேயே ஒரு மாதம் அமல்கள் உயர்த்தப்படுது. ஒரு ரமலான் வருதுன்னு வச்சுக்கோங்க, நமக்கு இந்த ரமலான்ல இருந்து அடுத்த ரமலான் வர வரையும் இருக்கக்கூடிய நன்மைகள் எல்லாமே இந்த ஷாபான் மாதத்துல உயர்த்தப்படுது. அப்ப போன வருஷம் ரமலான் ஆரம்பிச்சுக்கோங்க, போன வருஷம் முதல் பிறை ரமலான்ல இருந்து இந்த வருஷம் ஷாபானுடைய முப்பது வரையும் இருக்கக்கூடிய அத்தனை அமல்களும் இந்த மாசம் மேல போயிடும். போயிருச்சுன்னா அடுத்தது ரமலான் வரும்போது நம்ம புதுசா வந்து ஆரம்பிப்போம் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அததான் நபி அவர்கள் சொல்லியிருக்காங்க. சொல்லிட்டு அப்படி அமல்கள் உயர்த்தப்படும் போது நான் ஒரு நோம்பாளியாக இருக்கணும்னு ஆசைப்படுறேன், அல்லாஹிற்கு ஒரு நெருங்கிய அடியானா இருக்கணும்னு ஆசைப்படுறேன், நோன்புதான் அதுக்கு சிறந்த அமல் அப்படின்னு இருக்காங்க. அப்ப நோன்புதான் இந்த மாசத்துல நம்ம அதிகம் செய்ய வேண்டிய அமல். அதை நபி அவர்கள் அதிகமா செஞ்சிருக்காங்க. நாள் கணக்கு நேரம் கணக்கு பார்க்காம எப்ப வேணா வச்சுக்கோங்க, நீங்க தொழுகை இருந்தா போதும்னு வச்சிருங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த நாளை பத்தி இன்னும் சிறப்புகள்லாம் பார்க்கும்போது இன்னும் பல அறிவிப்புகள்ல வந்து இந்த மாசத்துல நோன்பு வைப்பது சுன்னத்தான அமல் அப்படின்லாம் வந்திருக்கு. போதும், நோன்பை பத்தி நம்ம இவ்வளவு தூரம் பார்த்துட்டோம். அடுத்தது அந்த கலிமாவை பார்க்கலாம். இந்த மாசத்துல உங்களுக்கு மாதம் முழுவதும் வெற்றி கிடைக்கணும். ஏன் வெற்றி கிடைக்கணும்னு பாத்தீங்கன்னா இது அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய மாதம். இந்த மாசம் உங்களுக்கு வெற்றி கிடைச்சிருச்சுன்னா எல்லா பாவங்களும் கடந்த ஒரு வருடத்துடையது மன்னிக்கப்பட்டுரும், கடந்த ஒரு வருடத்துக்கு உண்டான நன்மை உயர்த்தப்பட்டுரும். அதனால இந்த மாசம் முழுவதும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கிறதுக்காக இன்னா ஃபத்தஹ்னா லக்க ஃபத்துஹன் முபீனா அப்படின்னு சொல்லக்கூடிய ஃபத்தஹ் சூராவுடைய முதல் ஆயத்தை ஓதிக்கோங்க. இன்னா ஃபத்தஹ்னா லக்க ஃபத்துஹன் முபீனா, உங்களுக்கு வெற்றியாக நாம் வெற்றி அளித்தோம், ஒரு தெளிவான வெற்றியை அல்லாஹ் கொடுத்ததை பத்தி சொல்லக்கூடிய சூறாதான். அப்ப எல்லாமே நமக்கு வெற்றியாக கிடைக்கணும், இம்மை மறுமையுடைய எல்லா தேவைகளும் நிறைவேறணும், நம்ம ஹாஜத்துகள் நிறைவேறும், இன்னும் வந்து நம்மளுடைய ஆசைகள் எதுக்கெல்லாம் முயற்சி பண்றோமோ அது எல்லாமே நடக்கும். அதனால வந்து நமக்கு நன்மையும் உயர்த்தப்படும் போது அல்லாஹுடைய கருணையும் கிடைக்கும். இதை நீங்க அளவில்லாம ஓதிக்கோங்க, ஓதிட்டே இருங்க. இன்னா ஃபத்தஹ்னா லக்க ஃபத்ஹன் முபீனா, இன்னா ஃபத்தஹ்னா லக்க ஃபத்ஹன் முபீனா அப்படின்னு சொல்லிட்டு ஓதிட்டே இருங்க. இன்னும் வந்து இந்த மாசத்துல நம்ம செய்ய வேண்டிய அமல்கள் எல்லாம் அடுத்தடுத்து நம்ம தொகுத்து கொடுப்போம். தொடர்ச்சியா பாத்துக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல்ல மெம்பர்ஷிப் இருக்கு, ஹதியாவாக ஜாயின் பண்ணிக்கோங்க. குறுகிய நேரத்துல ஒரு சிறப்புக்குரிய அமல்களை நம்ம தொகுத்து வரோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.